வணக்கம். வணக்கம். திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலகத்தில் வாசகர் வட்டம் இயங்குது. இந்த வாசகர் வட்டத்தில் பெண்களுக்கான சந்திப்பு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை மாலை நேரத்தில் பெண்களுக்கான ஒரு சந்திப்பு நிகழும். இன்றைய தினம் இந்த மாதத்திற்கான சந்திப்பில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாங்கள் தமிழகத்தில் பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் சுதந்திரத்தில் பாடுபட்டவங்களை பற்றி நாங்கள் எல்லாரும் பேசியிருக்கோம். இந்த வாசகர் வட்டம் அப்படிங்கிறது வந்து வெறுமனே புத்தகம் படிக்கிறதுனால நாங்கள் வாசகர்கள் அப்படிங்கிறத தாண்டி புத்தகங்கள் எங்களை ரொம்ப இணைக்குது. புத்தகங்களால் நாங்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறோம். புத்தகங்களை பற்றி எல்லாரும் நிறைய பேசுகிறோம். அதை பற்றின விஷயங்களை பற்றி விவாதிக்கிறோம். இனிமேல் பெண்கள் நாங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் எங்களால் கலந்துக்க முடியுது. எல்லாத்தையும் தாண்டி பெண்கள் நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த வாசகர் வட்டம் ஒவ்வொரு தலைப்பில் நிகழக்கூடியதாக இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலக அலுவலர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட இந்த வாசகர் வட்டம் திரு கோவிந்தசாமி அவர்களுடைய தலைமையில் மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெண்கள் நாங்கள் எல்லாரும் இந்த வாசகர் வட்டத்தில் இணைஞ்சு எங்களோட கலந்துரையாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
மகளிர் வாசக வட்டத்தில் இன்று லைப்ரரியில் நடந்தது. அதில் ஜெயலட்சுமி, கார்த்திகா கவின்குமார், சிசிலி, உமா, சரோஜா, அருணா, தேவிகா சிவகுமார், சுமித்ரா, நமிதா, அனிதா, லட்சுமி நந்தகுமார், இன்னும் மங்களமேரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதை அமுதா அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணினார். இதை பார்த்தீர்கள் என்றால் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களை பற்றி பேசினார்கள். மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஜல்தாரிபாய், குயிலி, அன்னி பெசன்ட் மற்றும் லட்சுமி சுவாமிநாதன், மேலும் பலரை பற்றி மிக அருமையாக பேசினார்கள். மங்களமேரி அவர்கள் மொத்தமாக இயற்கையும் இறைவனும் இந்த சுதந்திரம் கிடைத்து என்ன பண்ணினோம், நாம் கொடி கூட பிடிப்பதில்லை. இன்று நடந்த சமுதாயத்தில் நடக்கும் பட்டுள்ளையங்கள் எல்லாம் நாம் களைந்தெறிய வேண்டும் என்றால் அனைத்து பெண்களும் வெளியே வர வேண்டும், வந்து கொடி பிடித்து போக வேண்டும். சும்மா வந்ததல்ல சுதந்திரம் என்று முடித்தார். மிகவும் அருமையாக நடந்தது. நன்றி அனைவரும்.